எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவில் சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் எட்டு செப்டம்பர் இந்த இரண்டு நாட்களும் நள்ளிரவு தழுவிய ஒரு சந்திர கிரகணம். இது ஐநூறு ஆண்டுகள் கழித்து மிக மிக சக்தி வாய்ந்ததாக அமைகிறது. சரி, மாத பலன் வார பலன்களுக்கு நடுவில் சந்திர கிரக கிரகணத்திற்கென்று ஒரு தனி பலன் தேவையா என்றால் நிச்சயம். ஏனென்றால் உங்களுக்கு எளிதிலே புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால், சந்திரன் நிகழ்த்தக்கூடிய செவ்வாயும் கூட சில சமயத்திலே கிரகணத்தை பற்றி சொன்னாலும் கூட இந்த செவ்வாயும் கூட அது போன்ற நிகழ்வுகளை நிகழ்த்தும். பூமியில ஏற்படுத்தக்கூடிய நீர் சார்ந்த நிலம் சார்ந்த நிலநடுக்கம் அல்லது பேரலைகள், ஆழி பேரலைகள் எல்லாம் ஒரு நொடியில்தான் ஏற்படும். அந்த ஒரு நொடி பயன் என்பது சீர் செய்வதற்கு பல காலம் பிடிக்கும். நாம் சுனாமியை பார்த்திருக்கின்றோம். ஆகையினால் ஆழி பேரலைகள் தான் மாற்றி அமைக்கிறது. அதனைத்தான் ஆங்கிலத்திலும் ஆர்மகெடான் என்று சொல்வார்கள், அதாவது பேரழிவு என்று சொல்வார்கள். ஆனால் பொறுமை கையா கையாண்டீர்கள் என்றால், ஒரு விஷயம் பிரச்சனை இருக்கும் என்று தெரிந்தால் அதை நாம் பெரும்பாலும் அவாய்ட் செய்வோம், தொடமாட்டோம். இந்த சந்திர கிரகணமானது கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி நேரமானது ஒரு நிகழ்வு. இது வானியல் பிரபஞ்சத்தின் விதிகளின் அடிப்படையில இயற்கையில் நடக்கக்கூடிய ஒரு பிரபஞ்சத்தின் அற்புதம். சந்திரன் வெண்மையாக தோன்றக்கூடியவன் செம்மையாக தோன்றுவது என்பதும் நாம் இங்கிருந்து காணக்கூடிய நிலையில ஒரு ஆங்கில அறிவியல் நிபுணர் ராலி ஸ்கேட்டரிங் என்று சொல்வார்கள், ஒளி சிதறல். ஒளி சிதறலின் அடிப்படையில நீல நிறமானது வானத்திலே அதிகம் சிதறடிக்கப்படக்கூடிய காரணத்தினால் வானமும் கடல் நீரும் நாம் நீளமாக காண்கின்றோம். உண்மையில் அது நீளம் அல்ல. அதேபோல் இந்த சந்திரன் நீண்ட நெடுந்தொலைவிலே இருக்கும்போது செம்மை நிறமானது அதிகமாக சிதறடிக்கப்பட்டு அங்கு செம்மையாக தெரியக்கூடிய அமைப்பிலே இருக்கும். அதனால்தான் இதை ஆங்கிலத்திலே பிளட் மூன் என்று சொல்வார்கள். நான் இரத்த சந்திரன் என்று சொல்கின்றேன். சரி, இது சக்திகளை எப்படி அற்புதமாய் தரும் என்றால், சந்திரன் தான் உங்களுடைய மனதை கட்டுப்படுத்தி ஆற்றலை தரக்கூடிய செயல்பாடுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலே இருப்பார். உணர்ச்சி வசப்பட்டு ஏதேனும் செய்தீர்கள் என்றால், அதாவது அந்த ஒரு நொடி பொழுது உணர்ச்சி வசப்பட்டு ஒரு விஷயத்தை செய்தீர்கள் என்றால் சிக்கல் ஏற்படும். இந்த செப்டம்பர் ஏழு எட்டு ஆகிய நாட்களினுடைய நல் இரவை தழுவி நடக்கக்கூடிய சந்திர கிரகணமானது கும்பம் மற்றும் சிம்ம ராசி இந்த லைன் இந்த லைன் இந்த அச்சில நிகழக்கூடிய ஒரு கிரகணமாக இருக்கிறது. பெரும்பாலும் இப்படிப்பட்ட ஒரு கிரகணம் கும்பராசியிலே சந்திரன், ராகு மற்றும் சனி பகவான் மீனத்தில் தான் இருக்கிறார். வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட அந்த பலனை நீங்கள் கும்பத்திலே பார்க்க முடியும் வாக்கியத்தின்படி பார்க்கும்போது. இப்படி ஒரு நிகழ்வு நிகழ்ந்தது எப்போது என்றால் வரலாற்றில் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டில் தான் நிகழ்ந்தது. சரி, அதனால் எப்படி மிக சக்தி வாய்ந்தது என்று பார்ப்போம். வரலாற்று சுவடுகள் எடுத்து பார்க்கும்போது இந்தியா பேரரசில தனித்தனியாக பல மன்னர்கள், பல குறுநில மன்னர்கள், இரண்டு தெருவிற்கு ஒரு குறுநில மன்னர் என்று கூட இருந்திருக்கிறார்கள். ஆகினால பல்லாயிரக்கணக்கான மன்னர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்ததை முகலாய சாம்ராஜ்யத்திற்கான அந்த விரிவாக்கத்தை துவக்க இந்த கிரகண சம்பவங்கள் எல்லாம் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலுல இந்த காலகட்டத்தில நிகழ்ந்ததுதான். அது மட்டுமல்ல, அந்த ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலுல கும்ப ராசியில் பல கிரகங்கள் என்று சொல்லாமல் மொத்த கிரகங்களுமே ஜோதிட பலனுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஏழு கிரகங்களில ஆறு அங்கு ஒன்றிணைந்தது, மாபெரும் மாற்றத்தை நிகழ்த்தியது. ஒரு சாம்ராஜ்யத்தையே இந்திய துணைக்கண்டமே முகலாய சாம்ராஜ்யத்திற்குள் சென்றது. ஆகையினால் மிகப்பெரிய மாற்றங்களை தரும். யார் முயற்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய முயற்சியின் மூலமாக வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பை இந்த கிரகணம் தரும். அது மட்டுமல்லாமல் நீண்ட நேரத்திற்கு இந்த கிரகணத்தில் பீடித்திருக்கக்கூடிய நேரத்துல உணர்வு பூர்வமாக எதையும் செய்து விடாமல் இருப்பது, உணர்ச்சி பொங்க எதையும் செய்து விடாமல் இருப்பது சிறப்பு. இந்த கிரகணமானது நிகழக்கூடியது பெரும்பாலுமான லக்னம் என்று பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் இடமான ரிஷபராசி மனையிலே அமைகிறது. ரிஷபராசி மனை உங்களுக்கு எந்த பாவகத்திலே அமைந்திருக்கிறதோ அதிலே பெரும் நன்மைகள் பெறுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதி சந்திரன் ராசியிலே ராகுவோடு இணைந்து, அது மட்டுமல்லாமல் வக்ர சனியினுடைய அந்த தாக்கத்தையும் பெற்றிருக்கக்கூடிய நிலையில நேர்மை, நன்னடத்தை, பொறுமை, நிதானம் இவையெல்லாம் இருந்துவிட்டால் மட்டும் போதும். இந்த கிரகணம் என்பது கர்ம வினை பயனின் அடிப்படையில வாழ்க்கையை, உங்களுடைய வாழ்க்கையை மாற்றியமைத்து விடக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாமல் சந்திரன் புதன் இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது விபரீத ராஜயோகத்தை தரும். ஆகையினால் நீண்ட நெடுநாட்களாக எதை நீங்கள் பெற வேண்டும் என நினைத்து பெற முடியாமல் இருக்கிறதோ அதை பெற்று விடுவதற்கான வாய்ப்பையும் தரக்கூடிய அமைப்பு. இப்படி பல அற்புதங்களோடு இணைந்திருக்கக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாமல் சுனவ யோகத்தினுடைய அற்புதம், சனி பகவான் தரக்கூடிய அந்த விஷயமும் இப்போது நீங்கள் பெற முடியும். செவ்வாய் சனி சமசப்தம நிலை இருக்கிறது. ஆகையினால் இரண்டாம் இடம் மற்றும் எட்டாம் இடம் எதிரி நோய் விஷயங்களிலும் சரி, உடல்நல விஷயங்களிலும் சரி, சற்று கூடுதல் அக்கறை, கூடுதல் கவனம் என்பது இந்த காலகட்டத்திலே தேவை.
உண்மை நேர்மை என்று இருந்தால் இதுவரை வாழ்க்கை எப்படி கழிந்ததோ அதை பற்றி இல்லாமல் வெற்றிக்கான வழி எது என்று பார்த்து இதுவரை எது உங்களை உயர்த்தவில்லையோ அதை கைவிட வேண்டும் என்று இந்த கிரகணம் உங்களை நிச்சயமாக, அதாவது உங்களுடைய பர்சனாலிட்டி, உங்களுடைய ராசியிலே நிகழக்கூடிய காரணத்தினால் உங்களுடைய பர்சனாலிட்டி, நீங்கள் எப்படி உங்களுடைய இமேஜ், உங்களுடைய பிம்பத்தை அடுத்தவர் எப்படி பார்க்கிறார்களோ அதற்காக போலியான பிம்பத்தை கட்டமைக்காமல் நல்ல விஷயத்தை நேர்மறையாக செய்ய வேண்டும் என்ற அந்த மாற்றத்தை நோக்கி உங்களை தள்ளும். அந்த மாற்றம் என்பது வெற்றியை தந்துவிடக்கூடியதாய் உங்களை அமைத்துவிடும். இந்த சந்திரகிரகணத்திலே உங்களுடைய பேச்சு மென்மையாகவும் அடுத்தவரை வசீகரிக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தும். அதே சமயத்தில் பிறருடைய பொருட்களோ அல்லது பிறருடைய மகிழ்ச்சியை நீங்கள் பெறக்கூடிய, அதாவது பிறருடைய மகிழ்ச்சியை நீங்கள் கெடுத்து விடக்கூடிய அந்த சூழ்நிலையோ ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருக்க வேண்டும். ராகுவும் சந்திரனும் ராசியில இருக்கக்கூடிய காரணத்தினால் சாமர்த்தியமாக, சாதுரியமாக, சில சமயத்துல கன்னிங் என்று சொல்லக்கூடிய தந்திரத்தனமாக ஏதேனும் வார்த்தைகளை நீங்கள் பிரயோக பிரயோகப்படுத்தி அடுத்தவரை உங்களுடைய வலையில சிக்க வைக்கக்கூடிய சூழ்நிலையை கூட இது ஏற்படுத்தும். ஆனால் நேர்மையற்ற விஷயங்களிலே, முறையற்ற ஏமாற்றக்கூடிய செயல்களிலே ஏதேனும் சென்று நீங்களும் சிக்கக்கூடாது, அடுத்தவரையும் சிக்க வைக்கக்கூடாது. வள்ளுவரின் குரல், வஞ்சமனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் தன் அகத்தே நகும் என்பார்கள். ஆகையினால் இந்த நிலை என்பது எப்படியாவது ஒரு வெற்றியை பெற்றுவிடலாம் என்று நீங்கள் யோசிக்க கூடாது. நல்ல நிலையிலே நேர்மறையோடு இருந்தீர்கள் என்றால் ஆறாம் இடத்து அதிபதி உங்களுடைய ராசியிலே ராகுவோடு இணைந்து இந்த கிரகண நிலை என்பது நிச்சயம் ஏற்படுத்தும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய நிலைகள் இருக்கும். அது உங்களுடைய வாழ்க்கை துணையை அவர்களை சந்தோஷப்படுத்தவோ அல்லது உங்களை பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தவோ அல்லது உங்களோடு இருப்பவர்களை சந்தோஷப்படுத்தவோ ஏதேனும் ஒரு தேவையற்ற விஷயத்திலே சிக்கியிருந்தீர்கள் என்றால் அதிலிருந்து விடுபட்டு மாற்றி அமைத்து உண்மை, நற்பண்பு, நம்பகத்தன்மை மற்றும் நல்ல விஷயத்திற்கு அதை முன்னெடுத்து செல்வதற்கான தைரியம், இவற்றை நோக்கி உங்களை இந்த கிரகண நிலை என்பது தள்ளும். ஆகையினால் தர்க்கம், அதாவது எப்படியாவது ஒரு வாக்குவாதம் செய்து அல்லது ஏதோ ஒன்றை செய்துவிட்டு அதன் பின்னால் எப்படியோ ஏதோ ஒன்றை வைத்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று இருந்தீர்கள் என்றால் அவையெல்லாம் இது உதவாது. நீங்கள் ஏழரை சனியினுடைய வக்கர சனியினுடைய அந்த கட்டத்திலே இருக்கிறீர்கள் என்பதையும் மனதிலே வைத்து நிச்சயமாக உங்களுடைய குடும்பம், வாகன விஷயங்கள், சௌக்கியம், இதற்கு இவற்றிலே இருக்கக்கூடிய சுகக்கேடுகள் ஏதேனும் இருந்தால் அது எதனால் என்று பார்த்து அதிலிருந்து மாறி வருவதற்கு இந்த கிரகணம் பெரிதும் உதவும். முயற்சி செய்தீர்கள் என்றால் அந்த முயற்சி நல்ல நோக்கி இருந்தால் உங்களுக்கான வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். ஆகையினால் இப்போது வெற்றிக்கான வழிகளை தேடுங்கள். இந்த கிரகணத்தினுடைய தாக்கம் தவறு செய்தால் வாழ்க்கை முழுவதும் பிரதிபலிக்கும். உண்மை நன்மை செய்யும், நிதானம் நேர்மை குபேர யோகத்தை உங்களுக்கு தந்தருளும். அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து நான் பதிவிடும் வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும்படி செய்து கொள்ள அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.